எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். தடைகளை உடை தெரியும் பச்சை கற்பூரம் இது மாதிரி பயன்படுத்துங்க. தொட்டதெல்லாம் துலங்கும், வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி தான். யாருமே சொல்லாத ரகசியம் ஒன்றை இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிறேன். பச்சை கற்பூரம் அப்படின்னாலே வீடான வீட்டில் எப்போவுமே மறக்காதீங்க. எப்போ நம்ம பூஜைக்கு கற்பூரம் வாங்குகிறோமோ, பூஜை பொருட்கள்லாம் நம்ம வாங்குகிறோம் இல்லைங்களா, அப்போ அது கூட அந்த பச்சை கற்பூரத்தையும் மறக்காமல் வாங்கிடுங்க. 10 ரூபாயிலேருந்து 50 ரூபாய் வரைக்கும் அந்த பச்சை கற்பூரம் கிடைக்குது. நம்ம வீட்டில் பச்சை கற்பூரத்தை எப்பவுமே வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து பச்சை கற்பூரத்தை ஒரு விஷயம், நிறைய விஷயம் சொல்கிறேன். இதில் என்னென்ன செஞ்சால் நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு தடைகளாக இருக்குது, நம்ம வீடு எதை தொட்டாலும் தொடங்க மாட்டேங்குது, ஏன் நான் மட்டும் ராசியான பெண்ணாக மாறலை, ஏன் நான் மட்டும் ராசி இல்லாத ஆளாக இருக்கிறேன், அப்படி இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பதிவில் நிறைய விஷயம் நான் சொல்லியிருக்கிறேன். இதை ஒன்று ஒன்றா நீங்கள் செஞ்சீங்கனாலே போதும். பச்சை கற்பூரம் என்பது நம்மெல்லாம் முன்னாடி, அதுக்கு முன்னாடி பாருங்களேன், மளிகை சாமான் வாங்கும் பொழுது அந்த இனாமாக நம்மளுக்கு அந்த டைமண்டு கற்கண்டை ஒரு பொட்டலம் அடித்து போடுவாங்க. இல்லை கற்கண்டையே பொட்டலம் அடித்து இந்த மளிகை பொருள் வாங்குறவங்களுக்கு கூட இனாமாக தர்றது உண்டு. அந்த மாதிரி பச்சை கற்பூரம் சில வீட்டு பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டுங்கெல்லாம் நம்ம ஊர் கிராமங்களில் போகும்போது, நம்ம சொந்த ஊருக்கு போவோம் இல்லைங்களா, அப்போல்லாம் போனோம்னா அந்த பாட்டிக்கு அந்த அந்த வீட்டில் வயதானவங்க பீரோவை திறந்தாங்கன்னா அப்படி ஒரு மனம் வீசும். அந்த பீரோலேருந்து பணமாக வச்சுருப்பாங்க அவங்களாம். எப்படி தான் இவங்கக்கிட்ட மட்டும் இந்த மாதிரி பணம் சேருது அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே அந்த நினப்பு இருக்கும் இல்லைங்களா. அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறது. முதல்ல என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரு சொம்பு தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த சொம்பில் பச்சை கற்பூரத்தை 2-3 பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணிவிடுங்க. சரி, இன்னொரு விஷயம் முதல்ல சொல்கிறேன். என்னென்னா, காலையில் எழுந்து குளித்து முடிச்சிடுறோம். இல்லை குளிக்க முடியல, நான் காலைல எழுந்து சுத்தமாக தாம்மா இருக்கிறேன், நைட்டு நாங்கள் தாம்பத்தியம்லாம் வச்சுக்கல, சுத்தமாக தாம்மா இருக்கிறேன்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, தெரு தண்ணி தெளித்து கோலம் போடுறீங்க இல்லைங்களா, முகம் எப்பவுமே பல் துலக்கிடுங்க. முதல்ல பல் துலக்கிட்டு முகம் கை கால் கழுவிட்டு கொஞ்சம் மஞ்சள் தண்ணீரை கரைச்சி தலையிலேருந்து அப்படியே தலையில் லைட்டாக தெளித்து கால் உடம்பு முழுவதும் அந்த மஞ்சள் தண்ணீரால் கை காலை அலம்பிடுங்க. அலம்பிட்டு இன்னொரு விஷயத்த செய்யணும். நிஜமாக இந்த இது வந்து வாசலில் தண்ணி தெளித்து கோலம் போடுறவங்களுக்காகட்டும், இல்லை வந்து அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்க கூட இப்போல்லாம் நிலைவாசலில் ஒரு கோலம், சின்னதாக ஒரு கோலம்னு ஒன்று நம்ம போடுறாங்க எல்லாருமே. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வில்ல பச்சை கற்பூரம் சின்னதாக ஒரு துண்டு போதும், நம்ம நிலைவாசப்படி கிட்ட வச்சு அந்த கற்பூரத்தை ஏற்றுங்க.
இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், என்னென்னா பச்சை கற்பூரத்தை எரிக்கலாமா அப்படின்னு. தாராளமாக எரிக்கலாம். மகாலட்சுமியோட முழு அம்சம் நம்ம வீட்டுக்கு இருக்கணும், தடைகளை உடை தெரிய வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பச்சை கற்பூரத்தை நிலைவாசப்படியில் தினந்தோறும் ஏற்றுங்க. காலையில் எழுந்த உடனே செய்யுங்க இதை. இரவு படுக்கும் பொழுது செய்கிறத விடவே காலையில் ஒரு கற்பூரத்தை, இல்லைன்னா ஒரு மண் அகல் விளக்கு வச்சுக்கோங்க. அந்த அகல் விளக்கில் அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு ஏற்றிட்டு தெரு தண்ணி தெளித்து கோலம் போட்டு உள்ளே வரீங்க இல்லைங்களா, தனியாக கூட அந்த பச்சை கற்பூரத்தை வச்சுக்கலாம். அதை எடுத்து வச்சு ஏற்றிட்டு கூட உள்ளே வரலாம். மாதவிடாய் சமயத்தில் வேண்டாம், மற்ற நாட்களில் செய்யுங்க, இதை நல்லது தான். சரி, இதை ஏற்றிட்டு உள்ளே வரோம். அடுத்தது என்னென்னா, ஒரு சின்ன ஒரு சொம்பில் பச்சை கற்பூரத்தை தண்ணி பிடிச்சி அதில் பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டு இரவு முழுவதும் நம்ம வீட்டில் இருக்கட்டும். அது எந்த இடத்துல வேணாலும் வைங்க. ஹாலில் வைக்கலாம், கிச்சனில் வைக்கலாம், இப்போ நம்ம படுக்கிற இடத்துல வைக்கலாம், எங்கே வேணாலும் வைங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த பச்சை கற்பூரம் தண்ணியை எடுத்து நிலைவாசல்லேருந்து வீடு முழுக்க தெளிங்க லைட்டாக. அதுக்காக ஒரு சொம்பு தண்ணியும் தெளிக்கக்கூடாது, திட்டமாக ஓரளவுக்கு. அது சொம்பில் போட்டு வச்சாலும் சரி, உங்களுடைய விருப்பம். இல்லைன்னா மஞ்சள் அந்த சின்ன கண்ணாடி கிண்ணம் இருக்கு இல்லைங்களா, அதில் தூள் பண்ணி போட்டு அதில் நீங்கள் மஞ்சத்தூளை போட்டு அதை நீங்கள் தண்ணி தெளிங்க. சரி, குழந்தைங்க வந்து ரொம்ப அடம் பண்ணுறாங்க, ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப அடம் பிடிக்கிறாங்க, சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, என் கணவர் என் பேச்சை கேட்க மாட்டுறாரு அப்படின்னு நினைக்கிறவங்களாம் பச்சை கற்பூரத்தை கையில் வச்சுக்கிட்டு நல்ல மனமாற அவங்க பேரை வந்து திரும்ப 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 சொல்லுங்கள். யார் உங்கள் பேச்சை கேட்க வேண்டும் நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க பேரை திரும்ப திரும்ப சொன்னீங்கன்னா அந்த பச்சை கற்பூரத்துக்கு உருவேறும். அந்த பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி வச்சுக்கிட்டு அப்படியே அவங்க மேலே லைட்டாக தடவி விடுங்க, போதும். உங்கள் பின்னாடியே சுற்றி வருவாங்க. இதெல்லாம் உண்மையான உண்மைங்க. பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. சில பேருக்கு அது தெரியறதில்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பணம் எங்கெல்லாம் நம்ம வைக்கணும்னு நினைக்கிறோமோ நம்மளுடைய சின்ன ஒரு கிண்ணம் எடுத்துக்கோங்க. எப்போ பாரு வீட்டுக்கு போனால் மனசுக்கு எந்த நேரம் பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் குழப்பங்கள், ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது. சின்னதாக தான் சொன்னேன், ஆனால் அதுக்கே அவ்வளோ நாள் 10 நாள் 5 நாள் சண்டையை பேசிக்க மாட்டேங்கிறோம் அப்படின்னும் பொழுது ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சை கற்பூரத்தை ஒரு 4-5 போட்டு, சின்ன கிண்ணம் ஒரு பீங்கான் கிண்ணம் மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஒரு பச்சை கற்பூரத்தை போட்டு நீங்கள் ஹாலில் வச்சு பாருங்கள். நம்ம வீட்டுக்கு வரவங்களே உங்கள் வீட்டுக்கு வந்தாலே ஒரு நிம்மதியாக இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னு வாங்க. அந்த மாதிரி ஒரு மகத்துவம் அந்த விஷயத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா, குங்குமம் இருக்கு இல்லைங்களா, நீங்கள் நெத்திக்கிட்டு போகிற குங்குமம் இல்லை நெத்திக்கு இட்டுக்கிற விபூதி, அதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி அந்த விபூதியில் நெத்திக்கு இடுறீங்க இல்லைங்களா, அதில் நம்ம தட்டில் இப்போ எப்பவுமே பூஜை பண்ணும்பொழுது தட்டில் ஒரு பக்கம் குங்குமம் ஒரு பக்கம் விபூதி வச்சு நடுவில் கற்பூரம் வச்சு தான் நம்ம பூஜை பண்ணுவோம். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல அந்த கற்பூரத்தில் அந்த விபூதிலே ஆகட்டும் இல்லை குங்குமத்திலே ஆகட்டும் தூள் பண்ணி கொஞ்சமாக அதை ரெண்டுத்துலேயும் போட்டு வச்சுருங்க. அந்த விபூதி எடுத்து நம்ம இட்டுக்கிட்டு போகிறது மூலியமாக என்ன ஆகும்னா, நம்ம போகிற காரியம் தொட்டது துலங்கும். நீ என்ன நம்ம என்ன நினச்சிட்டு போகிறோமோ அது அப்படியே அங்கே நடக்கும். நீங்கள் நான் இன்றைக்கி நான் ஜெயிச்சுட்டு தான் வருவேன், நான் இன்றைக்கி என் வேலையை முடிச்சுட்டு தான் வருவேன்னு நினச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா அது அப்படியே நடந்தே தீரும் அந்த விஷயம். சரி, இதுக்கப்புறம் இதை பண்ணுறோம். குங்குமத்துலேயும் அதே மாதிரி தான். நிறைய பிள்ளைங்க ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறீங்க. அந்த ஸ்டிக்கர் பொட்டில் கூட அந்த டப்பாவில் போட்டு வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டு வச்சுருங்க. அந்த டப்பாவை திறக்கும் போதே ஒரு மனம் வீசும். அப்படியே அந்த பொட்டை எடுத்து வைக்கும் பொழுதே நம்மளுக்கு ஒரு மனம் வீசும். அதே மாதிரி குங்குமத்துலேயும் இந்த நெற்றி வகுட்டில் வைக்கிறீங்களா, அந்த குங்குமத்தில் கூட கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், தூய்மையான கற்பூரமாக இருக்க வேண்டும். அதை தூள் பண்ணி நம்ம போட்டுட்டு அதை நெத்திக்கிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க இல்லைங்களா, அந்த பேக்கில் பச்சை கற்பூரத்தை போட்டு விடுங்க. ஏன்னா அந்த சரஸ்வதி தேவி நல்லா நாக்கில் வந்து உட்காருவா. படிக்கணுன்ற அந்த எண்ணம் அந்த பிள்ளைங்களுக்கு தானாக வரும், படிப்பாங்க. ஒரு சில பேர் என் பிள்ளை படிக்க மாட்றா, என் பிள்ளை அதை பண்ண மாட்றா, இதை பண்ண மாட்றான்னு குறைகளை சொல்கிறத விடவே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நான் வாசலில் பச்சை கற்பூரம் ஏற்ற சொன்னேன் இல்லைங்களா, நிலைவாசப்படிக்கு மேலே வச்சு கூட நீங்கள் ஏற்றலாம். அது சின்ன அகல் விளக்காக வச்சுக்கிட்டு நிலைவாசப்படி கிட்ட, ஏன்னா அங்கே மகாலட்சுமி குலதெய்வம் நம்மளுடைய முன்னோர்கள் வாசம் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நீங்கள் பச்சை கற்பூரத்தை ஏற்றும் பொழுது நிஜமாக சொல்கிறேங்க, அவங்களுடைய முழு இதுவும் நம்மளுக்கு கிடைக்கும், முழு ஆதரவும் நம்மளுக்கு, முழு அருளும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் பூஜை அறையில் வைக்கிற தண்ணியில் நம்ம தண்ணி வைக்கிறோம் இல்லைங்களா, அதில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த பூஜை அறையில் வைக்கிற தண்ணியில் ஒரே ஒரு துளி பச்சை கற்பூரம், அதே மாதிரி ஒரு ஏலக்காய், ஒரு டைமண்ட் கற்கண்டு போட்டாலும் போடலாம், ஒரு துளி மஞ்சள். அப்புறம் நான் ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி வச்சு பச்சை கற்பூரம் வைங்கன்னா அதில் ஒரு துளி மஞ்சளும் போட்டுக்கோங்க. நம்ம வீடு எந்த மாதிரி ஆனவங்க வீட்டுக்குள்ளே காலடி வச்சுட்டு போனாலும் அந்த மஞ்சளும் பச்சை கற்பூரமும் கலந்த தண்ணீரை நம்ம வீடு முள்ள தெளிக்கும் பொழுது நம்மளுக்கு எந்த தடைகள் நம்மளால் இல்லைனாலும் இன்னொருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிறதுனால கூட நம்மளுக்கு தடைகள் ஏற்படும். நாம் நினைப்போம், ஒரு சிலர் பணியாள் வைக்கும் போதே ஒரு சிலர் நம்ம யோசிப்போம், இவங்களை வச்சதுலேருந்தே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குதே, அப்போ இவங்களுடைய அந்த அதோடைய நெகட்டிவிட்டி நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்குதான்னு நம்ம யோசிப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறதும். இப்போ நீங்கள் இந்த மாதிரிலாம் பச்சை கற்பூரத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வந்து நான் சொல்கிற மாதம் ஆனால் ஒரு 50 ரூபாய்க்கு பச்சை கற்பூரம் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிறதெல்லாம் செய்யுங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்காரோடைய பேண்ட்டு பாக்கெட்டில் ஒன்று போட்டு விடுங்க, நம்ம பணம் வைக்கிற பேக்கில் ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. பச்சை கற்பூரம் எங்கே பார்த்தாலும் இருந்துச்சுன்னா, நம்ம வீட்டை சுற்றி பச்சை கற்பூரம் இருந்தாலே நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை